ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரம் காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்தால ஒரு வாரத்துக்கு அந்த டயர்ட்னஸ் போகவே செய்யாது. அதுக்கு இந்த ப்ரக்கோலி கிடச்சதுன்னா சூப் வச்சு குடிங்க. உங்களுக்கு 1 ஹவர்லேயே நல்லா உடம்பு தெம்பாயிடும். அந்தளவுக்கு சூப்பரான ப்ரக்கோலி சூப் ரெடி பண்ணலாம் வாங்க. சூப்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அரை பூவு தான் நான் எடுத்துருக்கிறேன். அன்றைக்கி 3 பேர் சூப் குடிக்கிற மாதிரி. வாங்க, ஒரு குக்கரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கழுவி வச்சுருக்கிற ப்ரக்கோலி சேர்த்துருங்க. அதோட ஒரு கேரட் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்லைஸு வந்து சின்னது பெருசு எப்படி வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ காய்கறி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு அந்த ப்ரக்கோலியோட ஸ்மெல் பிடிக்காது. அவங்க இந்த கேரட் சேர்த்து நீங்கள் சூப் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பச்சை வாசம் இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. ஆனால் இதே முறையில் பண்ணினீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ப்ரக்கோலியோட ஸ்மெல் வந்து இருக்கவே செய்யாது. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சத்தும் கூட ப்ரக்கோலியில். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே மல்லித்தழையை கிள்ளி போட்டு சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டோம் அப்படின்னா பருப்பும் அந்த காயுமே நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ 3 விசில் விட்டதுக்கப்புறம், விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய்கறி எல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். காய் கொஞ்சம் ஆறணும் நமக்கு. முக்கியமாக கேன்சர் வந்து அவங்க வந்து கேன்சர் டேப்லெட் எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்னா அடிக்கடி இந்த ப்ரக்கோலி சூப் வந்து செஞ்சு சாப்பிட்றது நல்லது. ப்ரக்கோலியில் கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய முக்கியமான சத்துக்கள் எல்லாம் இருக்குதுங்க. அதனால் வந்தவங்களும் சரி, கேன்சர் வராதவங்களும் சரி, இதை வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்ட்ரெயினர் வச்சு வடிச்சிட்டு காய்கறி ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு எடுத்துகிட்டு, மிக்சி ஜாரில் வந்து நம்ம காய்கறியை ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டோம் அப்படின்னா போதும். இந்த மாதிரி அரைச்சிட்டு ஏற்கனவே நம்ம காய் வேக வச்சு வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதோடைய நம்ம மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ண காய்கறிகளை கலந்துட்டோம் அப்படின்னா சுவையான ப்ரக்கோலி கேரட் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ரக்கோலி சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே என்னோடய இன்ஸ்டா, ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிற டைமில் இந்த சூப் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நல்லா உடம்பு ஒரு தெம்பாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான ப்ரக்கோலி சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ண வேண்டியதுதான்.